ஆனால் பாவிங்களா, உங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு வேறு ஆள் கிடைக்கலையாடா அப்படிங்கிற மாதிரி தான் மக்களை வந்து நடந்திருக்கு. ஏன்னா நேற்று ஃபுல்லாக கஷ்டப்பட்டு சாப்பிடாம கிடந்த நியூ இயர் அதுமா அந்த மூணு பாயிண்ட்டை முக்கி முக்கி சேர்த்தாப்புல நம்ம அருண் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அது இப்படி நக்கிட்டு போகும்னு யாருக்கும் தெரியாமல் போச்சு. ஸோ இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் ப்ரோமோவில் ஒரு கேம் வச்சிருக்காங்க, ஒரு டிஸ்கஷன் நடக்குது. இந்த ப்ரோமோவில் என்ன கேம், என்ன நடந்திருக்கு, என்ன மாதிரி ப்ராசஸ் போயிருக்கு அப்படின்னு டிகோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட் ரிவ்யூக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ இந்த ப்ரோமோவில் அந்த பவுலிங் கேம் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த ஆப்போசிட் சைடில் ஒரு ஒரு சின்ன அந்த பொம்மை மாதிரி ஒன்று வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அது நேம் எனக்கு தெரியல, சரியா? ஸோ அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட ஃபோட்டோஸ் இருக்குது. இப்போ அருண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமோட ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, ஒன்று கோல் வந்து அடிக்கணும். கோல் அடிக்காதவங்களோட மூணு சான்ஸ் நினைக்கிறேன், சம்திங் ரெண்டு விதமாக இருக்கலாம். ஒன்று உங்களோட டோட்டல் பாயிண்ட்ஸ் காலி ஆகிற மாதிரி இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மூணு சான்ஸுக்கு மூணு பாயிண்ட் வந்து எடுக்கிற மாதிரி அருண்கிட்ட இருக்கிறதே மூணு பாயிண்ட் தான் அப்படிங்கிறதுனால அந்த மூணு பாயிண்ட்டை மற்றவங்களை ஷேர் பண்ணி சொல்லிட்டாங்க. இல்லை இந்த ரெண்டு இதில் எந்த மாதிரி வேணால் இருக்கலாம், அது ஒரு கொஸ்டின் மார்க்கில் தான் இருக்குது, சரிங்களா? இப்போ அந்த மூணு பாயிண்ட் மூணு சான்ஸ்லையுமே அருணால் அடிக்க முடியல. பட் அப்படி அருண் அடிச்சிருந்தால், இப்போ முன்னாடி இந்த ஜாக்லினையோ இல்லை ரயானையோ அடிச்சிருந்தால் அவங்களோட பாயிண்ட்லேருந்து ஒன்று ஒன்று மைனஸ் ஆகும். ஒரு டைம் சாயும் போது அந்த இது வந்து சாயுது அப்படின்னா அப்போ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆகும் அப்படிங்கிறதான். அதை அடிக்கிறவங்களுக்கு அந்த மைனஸ் வந்து ஆட் ஆகும், அந்த பாயிண்ட் வந்து ஆட் ஆகும், ஒரு பாயிண்ட் ஆட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு எனக்கு வந்து தோணும், சரிங்களா? ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுக்கு அதுதான் கான்செப்ட். இப்போ அருணால் எதையுமே அடிக்க முடியல அப்படிங்கிறதுனால அருணாட அந்த மூணு சான்ஸுக்கும் மூணு பாயிண்ட் மொத்தமாக யார் யார் வேணுமோ பிரித்து எடுத்துங்க. ஏன்னா அங்கே மொத்தமாக எல்லாரோட ஃபோட்டோஸ் தானே இருக்குது. பிரித்து எடுத்துங்கன்னு சொல்லும் போது தான் ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, ரயான் வந்து உள்ளே புந்து சொல்கிறாப்புல, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கேன், எல்லாருமே என்ன தான் ஆப்வியஸ்லி என்ன தான் டார்கெட் பண்ணுவீங்க, ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய கேமர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக முடிவில் இருக்காப்புல. ஆப்வியஸ்லி என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே டார்கெட் பண்ணுவீங்க. ஸோ அதனால எனக்கு அந்த ஒரு பாயிண்ட் வேணும், கண்டிப்பாக என்ன யாராவது அடித்து சாய்க்கிறது வாய்ப்புகள் இருக்குது, எனக்கு ஒரு பாயிண்ட் வேணுங்கிறாங்க. ரெண்டாவது ஜாக்லின் என்ன தான் முதல்ல வச்சிருந்தா விழுந்திருந்தா எனக்கும் போயிருக்கும், பட் ஆனால் என்னாலே எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்துட்டு இருக்க முடியாது. நம்ம ஜாக்லினும் ஒரு பாயிண்ட் கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு முத்து ஒரு பாயிண்ட் கேட்குறாப்புல நினைக்கிறேன். ஸோ ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் கேட்டுட்டு இருக்காங்க. இது யாருக்கு போக போகுது அப்படின்னு தெரியல. ராணா ஒரு பக்கம் கேட்குறாரு நினைக்கிறேன். அந்த நாலு பேர் ஆர்கியூ பண்ணுறாங்க, மற்ற எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூணு பாயிண்ட் பிரித்து எடுத்துக்கிறதா இதில் வந்து கன்வர்சேஷன் போகுது. கேம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார் அடிக்கிறாங்களோ, அதாவது இங்கேருந்து பால் வீசி அடித்து தள்ளி விடக்கூடியவங்க அந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற ஆளுக்கு போகும். அப்படி எதையுமே அடிக்கலைன்னா இவரோட பாயிண்ட் மைனஸ் ஆகி அங்கே போகும். எத்தனை அடிக்கலையோ எதுவுமே அடிக்காத இருக்கிற பாயிண்ட் வந்து அங்கே போய் அவங்க பிரித்து எடுத்துக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஒரு சுச்சுவேஷன் தான் வரும். டிஸ்கஷனுக்குள்ளே போய் தான் அந்த கேம் வந்து வர்ற மாதிரி இருக்குது. ஸோ இதில் உங்களோட ஒப்பீனியன் என்ன? அருணை வச்சு இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டாங்களே அப்படிங்கிறதா. அருணும் கொஞ்சம் விவரம் தான், தன்னுடைய நண்பர் ராணுவ அடிப்படக்கூடாதுன்னு சொல்லி கடைசியில் வச்சு அடுக்கி பரவாயில்ல, அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான், அதை நான் தப்பாக சொல்லலை. ஸோ இருந்தாலும் பாவம் யாருன்னு சாப்பிடாம கிடந்தான் ஐயா, இப்படி ஆக்கி விட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ மக்களை உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you thank you for வாட்சிங்.